தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்ட O panneerselvam நான் தான் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் என கூறி வந்தார். நிர்வாகிகளை நியமித்தார். கட்சியின் லெட்டர் பேட், கொடி மற்றும் பெயரை பயன்படுத்தி வந்தார். இதற்கெதிராக பழனிசாமி ஹைகோர்ட்டில் வழக்கு போட்டார். அதிமுக பொதுச் செயலாளராக என்னை தேர்தல் கமிஷனும் கோர்ட்டும் அங்கீகரித்துள்ள நிலையில் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் என கூறி ஓபிஎஸ் குழப்பத்தை ஏற்படுத்துவதாக வாதிட்டார். இதை ஏற்ற ஹைகோர்ட் அதிமுக கொடி, பெயர், லெட்டர் பேட், சின்னத்தை O panneerselvam பயன்படுத்த இடைக்கால தடை விதித்தது. தனி நீதிபதியின் தடை உத்தரவை எதிர்த்து ஹைகோர்ட்டில் ஓபிஎஸ் மேல்முறையீடு செய்தார். நீதிபதிகள் மகாதேவன், முகமது ஷபிக் அமர்வு விசாரித்தது. தங்கள் தரப்பு வாதங்களை கேட்காமல் இடைக்கால தடை விதிக்கப்பட்டதாக ஓபிஎஸ் வக்கீல் வாதிட்டார். கட்சியில் இருந்து ஓபிஎஸ்ஐ நீக்கியது செல்லும் என்று ஹைகோர்ட் உத்தரவிட்டதும் கட்சி பெயர், சின்னத்தை அவர் பயன்படுத்தியதால் வழக்கு தொடரப்பட்டதாக EPS தரப்பில் விளக்கம் தரப்பட்டது. கட்சியில் இருந்து நீக்கியதற்கு எதிரான பிரதான வழக்கு ஹைகோர்ட்டில் நிலுவையில் உள்ளது. இது தொடர்பான அப்பீல் வழக்கு சுப்ரீம் கோர்ட்டில் விரைவில் விசாரணைக்கு வரவுள்ளதாக ஓபிஎஸ் தரப்பில் கூறப்பட்டது. இருதரப்பு வாதங்கள் முடிந்த நிலையில் இன்று தீர்ப்பளித்த நீதிபதிகள் ஓபிஎஸ்க்கு விதிக்கப்பட்ட இடைக்கால தடையை நீக்க மறுத்துவிட்டனர். ஓபிஎஸ் மனுவை தள்ளுபடி செய்தும் உத்தரவிட்டனர். தனி நீதிபதியிடம் மீண்டும் முறையிட அறிவுறுத்தினர்.